Pandian Store சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம meena senthil உக்காக ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம கதிரையும் அழைச்சிக்கிட்டு போறாங்க. ஸோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்க. நிறைய ட்ரெஸ் எடுத்து எடுத்து பாக்குறாங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால raaji க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருக்கேன், அதனால வந்து வீட்டுல நான் லேட்டா தான் வருவேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னைக்கு இங்க பார்த்து நம்ம pandiyan வந்து முன்னாடியே வந்து கடையெல்லாம் சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. pandiyan, பழனி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க meena வர்றதுக்கு முன்னாடியே. சோ இங்க மீனாவும் கதிரும் வந்து பார்த்தா pandiyan உள்ளார உட்கார்ந்து இருக்கிறாரு. சோ இப்ப கையில துணிப்பையோட உள்ளார போனா கண்டுபிடிச்சிருவ மாட்டாங்களா? சோ கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இந்த மாதிரி நாளைக்கு senthil பரீட்சை எழுத போறாரு இல்லையா, அவருக்காக நான் புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு வர்றதுக்கு தான் போயிருந்தேன் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் gomathi தான் பாக்குறாங்க. அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபா தான் போட்டிருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும்போது 200 ரூபா தானா, இனிமேக்கு எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் அந்த கடையிலேயே எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூடு அந்த ட்ரெஸ்ஸை நான் பாக்குறேன் அப்படின்னு pandiyan வாங்கி பார்த்தா அதுல 2000 ரூபா போட்டிருக்கு. சோ 2000 தான் 200ன்னு gomathi படிச்சிருக்காட்டுக்கு. அதுக்கப்புறம் என்னது 2000 ரூபா ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்ன அப்படி பெரிய இது இருக்கு இந்த ட்ரெஸ்ல அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து பிராண்டட் ட்ரெஸ் மாமா அப்படின்னு meena சொல்லி பாக்குறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனியோட நேம் வந்து அந்த ட்ரெஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அவன் கம்பெனியோட நேமை போடுறதுக்கு இவ்வளவு காசா அப்படின்னு சொல்லிட்டு senthil ஓட ஏற்கனவே தீபாவளிக்கு எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை ரெண்டு ட்ரெஸ்ஸையும் வச்சு இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு, எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்க, எதுக்கு காசை இவ்வளோ வேஸ்ட் பண்ற அப்படி இப்படின்னு மீனாவை நம்ம pandiyan திட்ட ஆரம்பிச்சிடுறாப்புல. மீனாவுக்கு ரொம்ப கவலையா போயிடுது. அந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அவர் மாட்டு கொடிச்சுக்கிட்டு உள்ளார போயிடுறாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.